நத்தம் நிலம் என்றால் என்ன? நத்தம் சிக்கல்களை எப்படி புரிந்து கொள்வது? நத்தம் சிக்கல்களை எப்படி அணுகுவது? நத்தம் காலிமனை என்றால் என்ன? நத்தம் புறம்போக்கு என்றால் என்ன? கிராம நத்தம் பழைய நில நிர்வாக முறை மற்றும் தற்கால நில நிர்வாக முறை என்றால் என்ன? நத்தம் தூய அடங்கல் என்றால் என்ன? நத்தம் தூய சிட்டா என்றால் என்ன? நத்தம் பட்டா, நத்தம் புலப்படம் எப்படி தெரிந்து கொள்வது? நத்தம் நிறுத்தப்பட்டது அதாவது ஹெல்டோவர் என்றால் என்ன? உங்களுடைய நத்தம் நிலத்தில் உங்களுக்கான நிலத்தில் பாதை, சந்து என்று வகைப்படுத்திவிட்டால் அவற்றை எப்படி மேல்முறையீடு செய்வது? புறம்போக்கு என்று வகைப்படுத்திவிட்டால் அதற்கு எப்படி மேல்முறையீடு செய்து பட்டா பெறுவது? சர்க்கார் காலி நத்தத்திற்கோ அல்லது நத்தம் புறம்போக்கிலோ நீங்கள் வசித்துக் கொண்டிருந்தால் எப்படி பட்டா பெறுவது, அசைன்மெண்ட் பட்டா பெறுவது? நத்தம் நிலத்தில் இருக்கின்ற ஆக்கிரமிப்புகளை அகற்ற உங்களுக்கு நோட்டீஸ் வந்தால் அதனை எப்படி எதிர்கொள்வது என்று நத்தம் சம்பந்தமான ஏ டு செட் விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதற்கு எப்படி மனு எழுதுவது, எப்படி மேல்முறையீட்டு மனுக்களை தயாரிப்பது, எப்படி ஆர்டிஐ மனுக்களில் தகவல்களை பெறுவது, நத்தம் போலி பட்டாக்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டால் அவற்றிலிருந்து எப்படி மீளுவது போன்ற வகுப்பினை மார்ச் பதினைந்து, அதாவது இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கிறது, மார்ச் பதினைந்து சென்னை எழும்பூரில் இக்ஸா அரங்கிலே நான் சொல்லிக் கொடுக்கவிருக்கின்றேன். வாய்ப்புள்ள நண்பர்கள் அனைவருமே வந்து கலந்து கொள்ளுமாறு வேண்டுகின்றேன். இருவேளை தேநீர், மதிய உணவு உட்பட ஏசி அரங்கிலே வகுப்பு. கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம் மட்டுமே. நிச்சயமாக நத்தம் பற்றி தெரிந்து கொண்டு உங்கள் நிலச்சிக்கல்களை தீர்த்து கொள்ளுங்கள். நத்தம் சம்பந்தப்பட்ட கன்சல்டாக கன்சல்டண்டாக உங்களுடைய கிராமங்களிலே நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருங்கள். கற்றறிந்த வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்தர்கள், ரியல் எஸ்டேட் முகவர்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர் அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டிய வகுப்பு இந்த நத்தம் வகுப்பு. நன்றி, வணக்கம்.